இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பு மிக்கவர்களே, நாளைக்கு இந்தியாவினுடைய தலையெழுத்தே மாறப்போகிற ஒரு தினம் என்று கூட சொல்லலாம். தேர்தல் முடிவுகள் வர இருக்கின்றன. தொடர்ந்து ஜெபிப்போம். இந்தியாவில் ஜனநாயகத்தை நம்புகிற, மக்களுக்கு பணி செய்கிற, மத நல்லிணக்கத்தை உருவாக்குகிற, வேலை வாய்ப்புகளை மக்களுக்கு தருகிற, பெண்களுக்கு பாதுகாப்பை தருகிற ஒரு அரசு அமைய வேண்டும் என்று தொடர்ந்து இறைவனிடத்தில் மன்றாட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித பிரான்சிஸ் காரச்சியலோ அப்படி என்று சொல்லப்படுகிற ஒரு துறவற சபையினுடைய நிறுவனருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இத்தாலி தேசத்தில் ஒரு பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த பிரான்சிஸ் காரச்சியாலோ என்பவர். அன்புமிக்கவர்களே, இவருக்கு ஒரு இருபது வயது இருக்கிற நேரத்தில் திடீரென்று இவருக்கு வந்து தொழுநோய் வருகிறது. மிக பணக்கார ஒரு குடும்பம், மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு இருந்தாலும் இந்த தொழுநோய் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விடுகிறது. வாழ்க்கை எவ்வளவுதானா? வாழ்க்கை நிரந்தரமற்றதா? வாழ்க்கை என்பது பொய்யானதா என்பதை புரிந்து கொண்ட இந்த பிரான்சிஸ் அவர்கள் தான் குணம் பெற்றால் இறைவனுக்கான ஒரு வாழ்வை வாழ விரும்புவதாக இறைவனிடத்தில் ஒரு மன்றாட்டை வைக்கிறார். அன்புமிக்கவர்களே, இவர் ஜெபித்து முடித்த அடுத்த கணமே உடல் குணமாயிற்று என்றும் அவர் அதற்கு பிறகு துறவரத்தை ஏற்று குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு இயேசுவுக்கான ஒரு வாழ்வை இவர் வாழ்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய வாழ்க்கையில நற்கருணை ஆண்டவர் மீது இவருக்கு இருந்த அளவு கடந்த விசுவாசம், அதே நேரத்தில் ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் இறங்குகிற ஒரு இதயம் மற்றும் கடும் தவம் புரிகிற ஒரு மனநிலை இவரை புனித நிலைக்கு உயர்த்தியது என்பதைத்தான் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இவருடைய பணியை தொடர்வதற்காக ஒரு துறவற சபை ஏற்படுத்தி அந்த துறவற சபையினுடைய ஒழுக்க நெறிகளாக கற்பு, ஏழ்மை மற்றும் கீழ்ப்படிதலோடு சேர்த்து ஒருத்தல் முயற்சிகளை செய்கிற ஒரு கடும் தவம் புரிகிற ஒரு துறவு சபையாக அதை உருவாக்கினார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தது மொத்தமே நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் தான்.
இருந்தாலும் இவருடைய புனிதத்தன்மை இத்தாலி முழுவதும் வேகமாக பரவிற்று என்றும், இவருடைய வாழ்வை பின்பற்றி பல இளைஞர்கள் துறவரம் பூண்டார்கள் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இந்த புனிதருடைய பரிந்துரையால் நம்முடைய இந்த உலக வாழ்வு என்பது ஒரு இடைப்பட்ட பயணம்தான். ஆகவே இது நிரந்தரமற்றது, நிரந்தரமானது இறைவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு, நிரந்தரமானது நிலை வாழ்வு மட்டுமே என்று புரிந்து வாழ இன்றைக்கு இவருடைய பரிந்துரையை மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் இரண்டு காணொளிகளை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், பள்ளி மாணவர்கள் தங்களுடைய தேர்வுகளை முடித்துவிட்டு மது அருந்துவதை ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் அவர்கள் வந்து போட்டிருந்தார்கள். அதே போல பள்ளி மாணவிகள் சீருடையில் அந்த மதுவை அருந்தி மறுபடியும் அவர்கள் ஒரு வீடியோவை போட்டிருந்தார்கள். அதை பார்க்கிற நேரத்தில் உண்மையாகவே மனதிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. எப்படி இவர்களுக்கு இந்த ஒரு எண்ணம் தோன்றியது? அல்லது மது அருந்துவதனுடைய தீமையை அவர்கள் தெரிந்திருந்தும் இதை எப்படி அவர்கள் செய்தார்கள் அப்படி என்கிற எண்ணம் தான் எனக்கு அதிகமாக இருந்தது. அன்புமிக்கவர்களே, இதை பற்றி நம்ம பேசித்தான் ஆகணும். மறைவுரையில் இதை பற்றிலாம் பேசணுமா ஃபாதர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களில் பல குடும்பங்கள் சீரழிந்து போய் கொண்டிருப்பதற்கான காரணம், குடும்பத்தில் சமாதானம் இல்லாத ஒரு நிலை வந்திருப்பதற்கான காரணம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய இந்த உறவு பிரிதல் இருப்பதற்கான காரணம் என்னவென்று நமக்கே தெரியும். அது வந்து மது பழக்கம் அல்லது குடிப்பழக்கம் என்று நம்ம இன்றைக்கு தெளிவாக அதை பற்றி புரிந்து கொள்ளலாம். அன்பு மிக்கவர்களே, மது பழக்கம் இந்த வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு என்பதை பல இடங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், நம்முடைய குடும்பங்களில் அனுபவித்திருக்கிறோம். இருந்தாலும் அந்த பழக்கத்தை விட்டு விடுவதற்கும் அந்த பழக்கத்திலிருந்து முற்றிலும் விடுதலையாவதற்கும் நம்ம முயற்சி எடுப்பதில்லை. ஏனென்றால் இன்றைக்கு இந்த சமூக வலைதளங்கள் அல்லது சமூகம் என்பது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எப்போனாச்சும் ஒரு முறை குடித்தா தப்பு கிடையாது அப்படி என்று சோஷியல் ட்ரிங்கிங், அதாவது கல்யாணத்துக்கு குடிக்கிறது அல்லது வந்து நல்ல காரியத்துக்கு குடிக்கிறது அப்படி என்று சமூக மது பிரியர்களாம் அவர்களுக்கெல்லாம் பேர். முன்னெல்லாம் குடிகாரவங்கன்னு சொல்லுவாங்க, இப்போ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பேர் வந்து மது பிரியர்கள். அன்புமிக்கவர்களே, ஒரு முறை குடித்தாலும் ஒன்பது முறை குடித்தாலும் அது உடலுக்கு கேடு என்பதை இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த மது குடிப்பவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கும் அவர்களுடைய மனைவிக்குமே இது வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழலை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. இவங்க அப்பா ஒரு குடிகாரன் தானே, இவங்க வீட்டுக்காரர் ஒரு குடிகாரர் தானே அப்படி என்று பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழலையும் இன்றைக்கு இந்த ஒரு பழக்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம இன்றைக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்களுடைய உடல்நிலை பற்றி நம்ம சமூக வலைதளங்களெல்லாம் பார்க்கிறோம். பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய பணக்காரர்கள், நடிகர்கள் அவர்களுடைய சிறுநீரகம் கெட்டுவிட்டால் அவர்கள் வந்து அமெரிக்கா, சிங்கப்பூர், பிரான்ஸு, ஜெர்மனி போன நாடுகளில் போய் மாற்று அறுவை அவர்கள் செய்து கொண்டு வரலாம். ஆனால் சாதாரண அன்றாடம் காட்சிகள் அல்லது சாதாரண நடுத்தர குடும்பத்தினுடைய தலைவர்களுக்கு இந்த நோய் ஏற்பட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிர்நோக்கே இல்லாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியவர்கள், பெற்றோர்கள், உங்களுடைய குடும்பத்தில் அந்த பழக்கம் இருந்தால் நிச்சயமாக இறைவனுடைய அதிமிக மகிமைக்காகவும் உங்களுடைய உடல் நலத்திற்காகவும் உங்கள் குடும்பத்தின் நலனுக்காகவும் அதிலிருந்து விடுபட தயவு செய்து முயற்சி எடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, ஏன் இந்த செய்தியை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஏரோதியார் ஒரு சில பேர் வந்து, போதகரே, நீர் உண்மை உள்ளவர், ஆள் பார்த்து செயல்படாதவர், எவரையும் பொருட்படுத்தாமல் கடவுளின் நெறியை உண்மைக்கு ஏற்ப கற்பிப்பவர் என்பது எங்களுக்கு தெரியும் அப்படி என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி உயர்வாக பேசிவிட்டு கடைசியில் ஒரு கேள்வியை அவரிடத்துல குற்றம் கண்டுபிடிக்கும் நோக்கத்தோடு கேட்கிறார்கள். நாம் சீசருக்கு வரி செலுத்துவது முறையா அப்படி என்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு முறைதான் அப்படி என்று சொன்னால் இவர் சீசருடைய அரசாட்சியை ஏற்றுக்கொள்கிறார் அப்படி என்று மக்கள் மனதில் வெறுப்பை விதைக்கலாம். வரி செலுத்துவது முறையல்ல அப்படி என்றால் இவன் சீசருக்கு எதிராக இருக்கிறான் என்று அவர்களை இவருக்கு எதிராக தூண்டிவிடலாம் என்கிற கெட்ட எண்ணத்தோடு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் அந்த கேள்வியை கேட்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் அவர்களுக்கு விளக்குவதற்கு கூட கையில் காசு இல்லாமல் ஒரு நாணயத்தை கொண்டு வாருங்கள் என்று அவர்களிடமே கேட்டு, அந்த நாணயத்தில் என்ன பொறிக்கப்பட்டிருக்கிறது, என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று கேட்டு, அந்த நாணயத்தில் சீசரனுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது, அவனுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் வாயிலிருந்து தெரிந்து கொண்டு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சீசருக்கு உரியதை சீசருக்கு செலுத்துங்கள், கடவுளுக்கு உரியதை கடவுளுக்கு செலுத்துங்கள் அப்படி என்று அவர்களுடைய வாயை அடைப்பது போல ஒரு அழகான பதிலை சொல்லியிருக்கிறார். சீசருடைய உருவம் பொதிக்கப்பட்ட அந்த நாணயம் என்பது இந்த மண்ணுலகை சார்ந்தது, இந்த மண்ணுலக அதிகாரத்தை சார்ந்தது. ஆகவே அதை அவனுக்கு செலுத்துங்கள் அப்படி என்று சொல்லி கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற இந்த ஒவ்வொரு மனிதர்களும், கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் கடவுளுக்கு சொந்தமானவர்கள், அவருக்கு உரிமையானவர்கள். ஆகவே இந்த உடல் கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்தப்பட வேண்டிய உடல் என்பதைத்தான் சீசருக்கு உரியதை சீசருக்கும் கடவுளுக்கு உரியதை கடவுளுக்கும் செலுத்துங்கள் என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த உடல், இந்த உயிர் கடவுளுக்கு சொந்தமானது என்றால் இந்த உடலையும் இந்த உயிரையும் பொக்கிஷமாக பாதுகாத்து தூய்மையில வளர்த்தெடுத்து கீழ்ப்படிதலில் வாழ்ந்து நிறைவாழ்வை பெற்றுக்கொள்வதுதான் கடவுளுக்கு இதை திரும்ப அழகாக செலுத்துகிற ஒரு காணிக்கை என்பதை புரிந்து கொண்டு இவ்வுலக தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெற்று தூய்மையில் வாழ்ந்து தூய்மையான காணிக்கையாக நம்முடைய வாழ்வை இறைவனுக்கு ஒப்படைக்க இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.